அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன் ஒரு திரைப்படம் மறுபடியும் ரீலீஸ் ஆகும்போது இவ்வளோ பெரிய ஒரு வரவேற்பு கொடுக்குறத எனக்கு வந்திருக்கு ரொம்ப சந்தோஷம் ரொம்ப அற்புதமான ஒரு படம் இது நிறைய விஷயங்கள் இது சொல்கிறதுக்கு இருக்குது அதில் முதல்ல வந்து ப்ரொடியூசர்ஸுக்கும் அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கும் வணக்கத்தை தேவை வச்சுக்கிறேன் கோல்மால் ப்ரொடியூசர் ரெண்டு பேரும் மொரிசியஸே போயிருக்கேன் டூர் மாதிரி போயிட்டு போயிட்டு வருவோம் நாங்கள் மொரிஷஸ் எல்லாம் கேட்பாங்க என்னயா மயிலாப்பூர் போகிற மாதிரி போயிட்டு வரே அப்படின்னு அந்த மாதிரி அந்த அற்புதமான திரைப்படம் எடுத்தவர் பொன்குமார் தான் இயக்குனர் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு திரைப்படம் பார்க்குறதுக்கு இவர் சொன்ன மாதிரி ஃப்ரெண்டு ரெண்டு நாலு லட்சத்தினா ஃப்ரெண்ட்ஸுன்றாங்க உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான விஷயம் ஆனால் நண்பர் கணேஷ் பாபு சொன்னதில் சில விஷயங்கள்லாம் நான் சொல்ல வேண்டியது சித்திக் சாரை வரைக்கும் ஒரு டைலாக் கூட வெளியே டைலாக் எழுதப்பட விட மாட்டார் அவர் ஏதோ அந்த இடத்துல ஸ்பாட்டில் இருக்கும்போது அவர் வடிகால் சொன்னது சிரிச்சதை பார்த்து சொல்லிட்டாரு ஆனால் எல்லா டைலாக்குமே சித்திக் சார் ஸ்கிரிப்டில் இருக்கும் ஒரு ஏன்னா நான் அவருடன் டைலாக் ரைட்டராக ஒர்க் பண்ணுவேன் பாஸ்கர் ராஸ்கல்ல ஒரு டைலாக் கூட அவர் வேறு டைலாக் சொல்ல விட மாட்டார் எந்த டே வேளாண்டுவார் எனக்கு தெரியும் இது போதும் அப்படின்றார் ஆனால் ஆணையை பிடிங்கமான டைலாக் வந்து சித்திக் சார் கோகுல் கிருஷ்ணா எழுதுன டைலாக் தான் அதில் வந்து வடிவேல் சொன்ன டைலாக்லாம் கிடையாது தவறான ஒரு செய்தியாக அது ஏன்னா நான் ஸ்பாட்டில் இருக்கிற ஆனால் தெரியும் ஒரு டைலாக் கூட அவர் எழுதி விட சொல்ல விட மாட்டார் ஒரே ஒரு டைலாக் நான் சொந்தமாக போட்டேன் அந்த படத்தில் பெமன்ராஜ் சார் கேட்பா டே நேற்று பஸ் ஸ்டாண்டில் என்ன நடந்தது அப்படின்வார் நான் ஒன்று ஆடு நடந்தது மாடு நடந்தது அப்படின்வேன் ஒன்று கட்டு அப்படின்ட்டார் டைரக்டர் என்ன இது டயலாக் அவர் என்ன கேட்குறேன் நீங்கள் என்ன சொல்கிறீங்க இல்லை சார் இது ஒரு மாதிரி கழுத்து ஜோக்கு சார் அப்படி அதெல்லாம் வேணான்ட்டா இல்லை இல்லை சார் வச்சுக்கலாம் சார் ப்ளீஸ் சரி சரி வச்சு தலைங்க அப்படின்னு வச்சுட்டு போனார் அந்த ஒரு டைலாக் தான் அந்த டோட்டல் படத்தில் சொந்தமாக ஒரு நடிகர் சொன்ன டைலாக் கூட சிம்பு இருக்கார் டிஆர் சன்னு அவர் எங்கே பார்த்தாலும் சொல்கிற தான் சார் எனக்கு ஃப்ரெண்ட்ஸில் ஆணையை பிடுங்க எனக்கு ரொம்ப பிடிச்ச டைலாக் ஆடு நடந்தது மாடு நடந்தது அப்படின்னு தான் சொல்வார் அந்த மாதிரி சித்திக்கு சாரை பொறுத்தவரைக்கும் எவ்ரி இஸ் இன் பேப்பர் எவ்ரி திங்ஸ் இன் இஸ் மைண்டு ஒன்று கூட வெளியில் எடுக்க மாட்டார் அதே மாதிரி கோகுல் கிருஷ்ணாட்ட டைலாக் எழுதிட்டு அதை படிக்க சொல்லுவார் படிக்கும் ஒரு வார்த்தை விட்டாலும் திருப்பி எதிர சொல்லிடுவார் அதுமாதிரி பாஸ்கர் ராஸ்க்கு நான் டைலாக் ரைட்டராக ஒர்க் பண்ணதுனால சொல்கிறேன் எல்லா டைலாக்ஸும் அவர் கண்டிப்பாக பண்ணுவார் அற்புதமான ஒரு திரைப்படம் ஃப்ரெண்ட்ஸ் நேரத்தில் சூர்யா நானும் ரொம்ப ரொம்ப ஜோவியில் பழகிட்டு இருப்போம் ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னன்னா நான் வந்து உடுமலைப்பேட்டையில் ஷூட்டிங் ஃப்ரெண்ட்ஸ் ஷூட்டிங்கு அப்போ தெனாலி ஷூட்டிங் கொடைங்கால மேலே நடக்கும் நைட்டு இங்கேருந்து காரில் கிளம்பி மேலே போனோம் அங்கே போய்ட்டு ஒரு நாள் ஷூட்டிங் முடிச்சிட்டு அங்கேருந்து நைட்டு கிளம்பி இங்கே வரணும் அவ்வளோ பிஸி அந்த நேரத்தில் இங்கேருந்து போகும்போது சூர்யா வந்து ஜோதிகா கேட்டதா சொல்லு இது கேட்குறது தான் என் வேலை ஒன்று நான் அங்கே போய் மேடம் சூர்யா அப்போ டி ஆஸ்கே எனக்கு எனக்கு பாதி இங்கிலீஷ் தான் எனக்கு தெரியும் சொல்லி முடிச்சேன் அவங்க ஐஸ் தேங்க்யூ அப்படின்னு வாங்க மறுபடியும் போகும்போது ஆ என்னை பற்றி சொல்லுங்கண்ணோ நான் கேள்வந்தேப்பா தங்கசி ஒன்று கேட்டதுப்பா அப்படின் பயங்கர சந்தோஷம் ரெண்டு பேருக்கோம் இவங்களோட தூது போய்ட்டு வந்து வேலையரம் வேற அதை விட பெருசாக ஒன்றும் இதில் சாதிக்கிறதுக்கு இல்லை அப்படி காதலி வளர்த்த ஒரு படம் அது அந்த படம் மட்டும் இல்லை அமர் கிளத்தில் அப்படி தான் ஷால்னியும் அஜித்தை லவ் பண்ணிட்டுருக்காங்க எனக்கு தெரியாது நான் உட்காந்து அட்வைஸ் பண்ணிகிட்ருக்குறேன் அஜித்துக்கு அஜித் சினிமாவில் இருக்கிற யாரையும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாத நான் ஃபேமிலிக்கெல்லாம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன் புரியுதா ஏன்னா சினிமா அப்படி இப்படின்னு அப்படியே அதை வந்து ஸ்டரன் சார் டைரக்டர் அவர் இதில் பார்க்குறாரு மாணட்டரில் என்ன அவன் சீரியஸாக பேசிகிட்டு இருக்கிறான் வாங்க அப்படின்னு கூப்பிட்டார் என்ன பண்ணுறீங்க இல்லைப்பா அஜித்துக்கு நான் சில அட்வைஸ் எல்லாம் கொடுக்க என்ன அட்வைஸ் இல்லை இது மாதிரி சினிமாவில் இருக்கிறவங்க யாரையும் லவ் பண்ண வேணாம் அப்படி இல்லை பாவி ஷாலினி லவ் பண்ணுறாங்க அடுத்த மாதம் கல்யாணம் உனக்கு படம் வேணும் வேணாமா இத்தோடு போய்டு மெரட்னால் அத்தோட வாய முன்னாள் நான் பேசவே இல்லை அதுக்கப்புறம் அதனால் ஒரு அற்புதமான திரைப்படம் ஃப்ரெண்ட்ஸ் படத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விஷயமும் ரசித்து ரசித்து பண்ணார் டைரக்டர் அவர் வந்து ஒரு கிரேட் ஹியூமரிஸ்ட் அவர் அவர் வந்து எப்படி சொல்கிறதுனே தெரியாது அப்படி ஒரு டைரக்டர் இழந்தது எங்களுக்கெல்லாம் மாபெரும் இழப்பு ஒரு டைரக்டர் இல்லாமல் ஒரு கேரக்டர் கிரியேட்டே முடியும் நேசம் பண்ணி கேரக்டர் அவர் தான் கிரியேட் பண்ணார் அது வந்து ஜெகதி பண்ணியிருப்பார் அதில் அதே மாதிரி இளையராஜா வந்து படம் பார்த்துட்டு சொன்னார் சூர்யா பண்ணார் விஜய் பண்ணார் ஓகே ஆனால் அந்த கேரக்டர் ரமேஷ் நான் செலக்ட் பண்ணிங்க பாருங்கள் அதுதான் கரெக்டுன்னார் ஏன்னா அந்த கேரக்டர் படத்தில் மலையாளத்தில் சீனிவாசன் பண்ணியிருப்பார் ஈஸ் எ டைரக்டர் ஆக்டர் ரைட்டர் அதனால் நானும் டைரக்டர் ஆக்டரேனால அது ரொம்ப ஒரு பிடிச்சி போச்சு அதனால் அவர் சொன்ன நீ கரெக்டான ஆளை செலக்ட் பண்ணிங்கன்னு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அதில் ஃப்ரெண்ட்ஸில் நமக்கு பார்த்து இப்போ பாருங்கள் இருபத்தி மூணு வருஷம் கழித்து வருடம் அந்த படம் ரிலீஸ் ஆகுது ஒரு பெரிய ப்ரெஸ் மீட்டு எல்லாம் விற்கிறோம்னா அது ஒரு நமக்கு ஒரு காட்ஸ் கிஃப்டு தான் இல்லையா யோசிச்சு பாருங்கள் நிறைய பேர் வருந்தோன்னு சொன்னாங்க நான் ஸ்கூலில் படிக்குமோ பார்த்தேன் ஸ்கூலில் படிங்கமோ பார்த்தேன் இப்போதான் தெரியும் நிறைய பேர் ஸ்கூலில் படிச்சுருக்காங்க அந்த விஷயம் எனக்கு இப்போதான் வெளியில் லீக் ஆகுது எல்லாம் சின்ன பசங்க பார்த்து பூரா இல்லை நம்மள பார்க்கும்போது அப்படி பெருசாக பார்க்குறாங்க இவர் என்ன எப்படியா இருக்கிறாரு ஆ இன்னும் ஒரு வயசாக மாட்டேங்குது கிண்டல் பண்ணிட்டு போகிறாங்க பசங்கள் இந்த மாதிரி சட்டையை போட்டால் வீட்டில் திட்டுறாங்க சார் வயசாகிடுச்சு இல்லை இன்னும் இன்னும் இந்த மாதிரி சட்டையை மா ஒரு க்ராமருக்கு போடுறேன் அப்படின்னு ஒன்று அதனால் நல்ல ஒரு படம் திரைப்படம் என்றைக்குமே இருக்குது அந்த காலத்தில் நாங்கள் நாங்கள் சினிமாவுக்கு வர்ற காலத்தில் என்ன கேட்பாங்க உங்களுக்கு பிடிச்ச காமெடி படம் என்னன்னு காதலுக்கு நேரமில்லை ஊட்டி வர உருவன்னு சொல்லுவோம் அந்த ரெண்டு படமும் இப்பவும் பார்த்தாலும் எவ்வளோ ஒன்றும் சிரிக்கலாம் அது மாதிரி இப்போ சிரிப்பதற்கான ஒரு படம்னு பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் தான் இப்போ நான் ஷூட்டிங்கெலாம் போகும்போது எங்கே வெளியே அவுட் டோருக்கு போகும்போல கேட்பாங்க என்ன சார் ஒரு காமெடி படம் பண்ண மாட்டேன்ட்டிங்களேன் சார் சிரித்து ரொம்ப நாளாச்சு சார் தியேட்டருக்கு வந்தால் அப்படியே ஏன் சார் உயிரிழக்குறீங்க நான் சொன்னேன் அப்படிதான்ப்பா ஆகிப்போச்சு மா மாறி போச்சு ஏன் சார் நீங்கள் டைரக்ட் பண்ணக்கூடாதே நாங்கள் நான் சொன்னேன் டயரக்ட் பண்ணலாம் ஆனால் டைரக்ட் பண்ணால் இந்த காலத்தில் ட்ரகு விற்கணும் இல்லைன்னா துப்பாக்கி பூசாக கண்டுபிடிக்கணும் இது பண்ணால் தான் கதை பண்ண முடியும் அப்படி ஆகிடுச்சி இப்போது நல்ல ஒரு கதை சென்டிமெண்ட்டு சிரிப்புன்றதெல்லாம் கிடையவே கிடையாது அதனால் இந்த படம் நிச்சயமாக தியேட்டரில் பெரிய லெவலில் போகணுன்னு இறைவனை வேண்டுகிறேன் நன்றி வணக்கம் உடைக்கிற சீன் இருக்கு இல்லையா அந்த சீனில் கடிகாரம் உடைச்ச உடனே விஜயோ சூர்யாவோ சிரிச்சிடுவாங்க அவ்வளோதான் அது மறுபடியும் அசம்பிள் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும் மறுபடியும் எடுத்து மறுபடியும் ரெடி பண்ணி போட்டோன்னு ஐயோ பிடிக்கலன்னு டம்மல் உடஞ்சிரும் உடஞ்சோன்னு சிரிச்சிடுவாங்க இப்போ கூட படம் பார்த்திங்கன்னா விஜயம் சூர்யாவும் அப்படி திரும்பி நின்று இருப்பாங்க பார்க்குறதுக்கு அதனால் அந்த படம் அந்த ஷார்ட்டுகள் அவ்வளோ நேரம் அதே மாதிரி வடிவேலுக்கு தலையில் சுற்றி போட்ட ஷாட் இருக்கான் அப்படி அது ஒரு சாஃப்ட் வுட்டு தான் தலையில் போட்டால் வலிக்கும் லைட்டாக போட்டாலும் வலிக்கும்ல டைரக்டர் டைலாக் ஆகிட்டார் கோகுல் கிருஷ்ணா நடு மண்டல நச்சின்னு போட்டான்னு அது மண்டல் ஓட மாட்டேங்குது இங்கே உழுது இங்கே உழுது இங்கே உழுது அவன் வடிவல் கேட்குற டே என்னடா வேணுன்றே போன் டே நானாக பண்ணுறேன் அது தானே அப்படி உழுதுப்பா அது சாஃப்ட் விட்டு ஸ்டெய் வெயிட் டக்குன்னு போவோம் இது சைடில் போகுது அது மாதிரி நடந்தான் அதேமாதிரி விஜய் சார் வந்து ரொம்ப அற்புதமாக பழகுவார் அந்த இதில் ஷூட்டிங் வர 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 வரைக்கும் எங்களுக்கு தெரியாது நம்மளாம் போய் முதல்ல டைரக்ட் கேட்டு டைலாக்லாம் கேட்டுக்கிட்டு அப்படி பண்ணிவிட்டு இப்படி பண்ணிவிட்டு என்னமோ அதை ப்ரிப்பேர்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம்ல அப்புறம் அதெல்லாம் பண்ண முடியும் சைலண்ட்டாக இருப்பார் வந்து ஸ்பாட்டில் நடித்தார்னா அற்புதமாக நடிச்சுட்டு போயிடுவார் அது எப்படி தான் அவருக்கு வரதான் தரு அவர் அந்த பான் கிஃப்ட்டுன்னு நினைக்கிற அவருக்கு அதே மாதிரி ஆமாம் பான் கிஃப்ட் அவருக்கு அது மாதிரி டப்பிங் கூட சரி நான் போனால் ஒரு ஒரு டப்பிங் வந்து ஒரு லூப் வந்து ஒரு நாலு தடவை பேசுவேன் ஆனால் அவர் அப்படி இல்லை ஒரே தடவை பார்ப்பார் கரெக்டாக பேசுவார் டப்பிங்கை அவர் எக்ஸ்டர்னல் ஆர்டிஸ்ட் டப்பிங் அவர் எனக்கு தெரிஞ்ச நடிகிறது சிவாஜி நான் மட்டும் தான் அப்படி பேசியிருக்காரு அவர் மட்டும்தான் ஒரு தடவை போட்டுவிட்டு அப்படி பார்த்தாருன்னு வச்சுங்களேன் ஆ போடுற டே ரீல் என்னுவார் போட்டால் படைபால்தான் போட்டாலும் ஒரே டைம் தான் கரெக்டாக பேசுவார் அது மாதிரி விஜய் அவ்வளோ அற்புதமான ஒரு நடிகர் அற்புதமான கேரக்டர் அதே மாதிரி ஒரு பந்தாலாம் கிடையாது எங்களோட ஜாலியாக உட்காந்து பேசுவார் சந்தோஷமாக இருப்பார் எந்த இடத்துலையும் நம்ம நான் ஒரு ஹீரோ நீ இது நீ காமெடி அப்படிலாம் பழக மாட்டார் ரொம்ப அற்புதமான ஒரு படகுகள் தேவயானிமே மேடத்தை போய் சொன்னோம்னா ரொம்ப முதல்ல ஜோதிகா தான் போட்டாங்க அந்த கேரக்டரில் அப்புறம் சிம்ரன் போட்டாங்க எல்லாம் போயிடுச்சு அப்புறம் தேவயானி தான் நடித்தாங்க ஏன்னா அவங்களுக்கு ஒரு லக் இருக்குது அவங்க எந்த படம் நடித்தாலும் சூப்பர் ஹிட் காதல் கோட்டையில் ஆரம்பித்து ஃப்ரெண்ட்ஸ் வரைக்கும் எல்லா படமும் நடித்த படங்கள்லாம் ஹிட்டு அதனால் ரொம்ப அவங்களும் இந்த படத்தில் பெரிய பங்காகிட்டுருக்கேன் அந்த கோபம் படுற சீன்லாம் பா இந்த பாட்டு பார்த்துருப்பீங்களே அந்த டென்ஷன் அந்த சாங்கு அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருப்பாங்க அவங்களும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிரு நன்றி அனைவருக்கும் வணக்கம் மேடையில் அமைந்திருக்கும் தயாரிப்பாளர்கள் டிஸ்ட்ரி போட்டு அனைவருக்கும் வணக்கம் நடிகர் சூர்யா சார்பாக வந்திருக்கும் ராசிமன்றத்தைச் சேர்ந்த ஆரியராஜா அவர்களுக்கும் தளபதி ஜிஎஸ்ஆர் சார்பாக வந்திருக்கும் விஜய் ரசிகன்ற சார்ந்த ஈசிஆர் சரவணன் அவர்களுக்கும் நடிகர் ரமேஷ் கண்ணா சார்பாக வந்திருக்கும் ரமேஷ்கண்ணா அவர்களுக்கும் நம்ம சார்பாக வர மாட்டாங்க தான் வரணும் ஆனால் ரமேஷ் கண்ணா சாரை பற்றி நிறைய ரகசியங்கள் பார்த்து எனக்கு தெரியுது நடிக்க பொண்ணு எடுத்து நடிக்காமல் மற்றவெல்லாம் பார்த்துருக்காரு சூர்யாவுடைய லவ்வுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு அதான் இது என்ன மச்சான் தெய்வம் மாமாவும் கூப்பிடணும் தெய்வம் மச்சான் ஓ அப்படி அவ சூர்யாஸ்தரோட காதலுக்கு பக்கவாலமாக வந்திருக்கிறார் அஜித் என்ன பாமன்றார் உங்களுக்கு அவருக்கு எகேன்ஸ்ட் வந்துருக்கிய அந்த லவ் கட் பண்ண பார்த்துருக்கியா நல்ல சரண் சார் வந்து காப்பாற்றிட்டாரு அதனால தான் சூர்யா சார் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்னு தூக்கி கூட போட்டுக்க நினைக்கிறேன் சூர்யா சார் விஜய் சார் நினைச்ச படம் ஃபஸ்ட்டு நேருக்கு நேர் ஆனால் அதில் ஃபுல்லாக எதிர்மூர்மா இருப்பாங்க கண்டேஷ் வரைக்கும் ரெண்டு பேருக்கும் மோதல் தான் இனிமையாகவே இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸில் நல்ல ஒரு நன் நண்பர்கள் இணைப்படையான நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நீங்கள் சொன்னீங்க ஸ்கூலில் படிக்கும்போது பார்த்தேன்ட்டு நான் காலேஜ் படிக்கும்போது பார்த்தேன் எது சொன்னால் நான் காலேஜ் படிச்சுன்னு தெரியணும்ல அதுக்காக நம்ம படித்தாலும் ஒத்துக்க மாட்டாங்க இந்த மாதிரி நேரத்தில் அவங்க பதிவு பண்ணிக்கிறோம் காலேஜ் ஒரு ஃபஸ்ட் இயர் தான் அப்போ வரட்டி விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் பெரிய படங்கள் எந்த படம் சொன்னாலும் கதை ஞாபகத்துக்கு வரும் ஒரு காவிற்கு மரியாதை இருக்கட்டும் பூவை உணவுக்காக இருக்கட்டும் துல்லாத மனத்துலாம் இருக்கட்டும் சூரியாஸ்தருக்கு நந்தாவாக இருக்கட்டும் எல்லாம் ஒரு ஒரு டைட் சொல்லும்போது நமக்கு டக்குன்னு கதை தான் ஞாபகத்துக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் தான் கதை ஞாபகத்துக்கு வராது காமெடி தான் ஞாபகத்துக்கு வரும் அந்தளவுக்கு முழுக்க முழுக்க காமெடி என்னை பொறுத்த வரைக்கும் சித்திக் சார்லாம் மிகப்பெரிய இயக்குனர் நம்ம ஆக்சன் படம் எடுத்து ஈஸியாக எடுத்துடலாம் ஒரு லவ் ஸ்டோரி ஈஸியாக எடுத்துடலாம் முழுக்க முழுக்க சென்டிமெண்ட் எடுத்து மக்கள்லாம் அளவு வச்சிடலாம் அதெல்லாம் ஒரு டய்ரு ஈஸியாக பண்ணிடலாம் இந்த காமெடி எடுக்கிறதுக்குள்ள அது ரொம்ப கஷ்டம் சார் ஏன்னா அதில் ரொம்ப டைமிங் முக்கியம் காமெடியில் மட்டும் ஒருத்த ஒன்று சொல்லிவிட்டு அடுத்த டேலாவுக்கு கொஞ்சம் லேக்கினாலும் காமெடி போயிடும் ஆனால் சில சீன் வேறு ஒரு லவ் சீனோ சென்டிமெண்ட் சீனோ இந்த மாதிரி சீனில் யாராவது லேக்கு விட்டால் கூட அதில் எடிட்டு கட் பண்ணிடுவார் அந்த லேக்கை தூக்கிடுவாங்க காமெடியில் பண்ணவே முடியாது நீங்கள் அஞ்சாறு ஆட்டிஸு ஒன்றா பண்ணும்போது அதில் என்ன இருக்கோ அப்படி தான் நீ கட் பண்ண பண்ணால் அதுவும் உள்ளே உள்ளதும் கெட்டுப்போம் ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் எல்லா கம்பெனியும் டைமிங் ஒரு அஞ்சாறு ஆட்டிச்சிருப்பாங்க இதில் இடம் ராதாரேஷா வேறு முதல் முல்ல ராதாரவி மிகப்பெரிய வில்லனை இருக்குன்னா நடிச்சுருப்பார் அவர் அளவுக்கு போது சிரிப்பு தான் வரும் ஆமாம் அவர் இதில் காமெடி நக்ட்டாங்க ஒரு பெரிய செட்டப் அத டைம் அப்படி இருக்கு டைமிங் வந்து அப்படி இருக்க போகணும் சொன்ன மாதிரி இதில் ஹீரோ இது வந்து சொன்னாங்க யார் ஹீரோன்னு தெரியாது விஜய் சார் ஹீரோவா சூர்யா சார் ஹீரோவா ரமேஷ் கண்ணா ஹீரோவா வடிவேலு ஹீரோவா ஏன்னா ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொருத்தர் ஸ்கோர் பண்ணிட்டே இருப்பாங்க இதில் வந்து அது அவங்க இந்த மலையாள இயக்குனரில் ஒரு விஷயம் ரமேஷ் கண்ணா சார் உண்மை அவங்க ரொம்ப தெளிவாக இருப்பாங்க சார் அவங்க ஸ்கிரிப்டுக்கு அந்த அந்த சீனில் யார் என்ன பேசணும் அந்த சீன் ஃபுல்லாக ஹீரோ பேசாமல் இருக்கணுமா பேசாமல் வச்சுருவாங்க ஹீரோ என்ன கேட்டாங்கன்னு உட்காருவாங்க அந்த ஸ்கிரிப்டுக்கு என்ன கேட்குதோ அதை எடுத்து தான் மலையாள இயக்குனரோட டேஸ்ட் நான் வந்து நான் பண்ணியிருக்கேன் நிறம்ட்டு இங்கே பெரியாதான் வர வேண்டும் படம் வச்சில் ஃபஸ்ட்டு மலையாளத்தில் வந்துச்சு நிரம்ட்டு பெரிய ஹிட் அது தமிழில் பிரியாத வர வேண்டும் இல்லை நான் தான் வசனம் இன்னி இயக்கம் நம்ம இங்கே ஒர்க் பண்ணும் போகலாம் டாக்டர் நான் ராமனா சார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன் என் கே ஓஸ்னா ஒர்க் பண்ணியிருக்கேன் தரணி சார்ட்டு ஒர்க் பண்ணியிருக்கேன் வல்லரசு மகாராஜன் சார் ஒர்க் பண்ணியிருக்கேன் இது எல்லாமே நம்ம அஸ்டன்ட் அஸ்டன்ட் வேலையை தவிர அதையும் பார்த்துட்டு அது இந்த டேலாக் கொடுக்க சொல்கிறது இந்த சின்ன இப்படி வைக்கலாம்னு சொல்கிறது இதெல்லாம் சொல்லிகிட்டே இருப்போம் இந்த பழக்கத்தோசில் அவங்க சொல்லுவோம்ல ரியாக்ஷனே இருக்காது அவங்க என்ன ஸ்கிரிப்டில் இருக்கோ அதை அவங்க எடுப்பாங்க இன்னொன்று அவங்க மலையாளத்தில் எடுத்துகிட்டு தமிழ் எடுக்கும்போது ப்ராப்பர்ட்டி வேறு இந்த ப்ராப்பர்ட்டி போதுக்குண்டு அங்கே அந்த சைடில் என்ன இருந்துச்சோ அந்த செவத்தை என்ன படமாட்டி இருந்துச்சோ அதே மாதிரி இங்கேயும் இருக்கணும் அவ்வளோ கவனமாக பண்ணுவாங்க அதில் சித்திக் சார் காமெடி போர்ஷன் இந்த படத்தை இப்போ ஃப்ரெண்ட்ஸில் வந்து முக்கியம் காமெடி தான் இந்த நேசமணி அப்படிங்கிறது ட்ரெண்டாக ஆயிப்போச்சு ஒரு ரெண்டு வருஷம் இருக்குமா ட்ரெண்டிங் வந்து எங்கே பார்த்தாலும் நேசம் பண்ணி நேசம் பண்ணி நேசம் பண்ணி அப்படின் அந்த அளவுக்கு இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் உள்ள படம் தேவானி மேடம் அவரு ஆசையான ஆர்டிஸ்ட் அப்புறம் எனக்கு சூர்யா அவங்க ஒரு ஃபேர் இருக்காங்களே நான் எங்கேயோ பார்த்த மாதிரியே பார்த்த மாதிரி இருக்கேன் அனுப்பிச்சிட்ருக்கேன் அப்புறம் தான் தெரிஞ்சு சா கொஞ்சம் சாக்காச்சு அவங்களா அவங்க அப்படின்ட்டு விஜயலட்சுமி மேடம் ஆமாம் எனக்கு டக்குன்னு அவங்களோட சீமான வர்ற அண்ணன் அவர் ஒரு ஞாபகத்துக்கு வரார் ஆமாம் சரி ஓகே சில பார்க்கும்போது லேட்டாக தான் கொஞ்சம் பொறி தட்டுச்சு எனக்கு நீங்கள் அவங்களே கூப்பிட்டு வந்துருக்கலாம் எங்கே நெகிழ் எங்களே கூப்பிட்டு வந்து என்ன இங்கே என்ன தேவை பண்ண போகிறீங்க நீங்கள் நாங்கள் எப்போவும் இங்கே வந்து எதாவது பேசிட்டு போகிறோம் நீ அவங்கள ஆள் வந்தால் கொஞ்சம் கண்டென்ட் கிடைக்கும் இந்த படத்துக்கு இன்னும் கொஞ்சம் பவர் கூடும் தேவானி மேடத்தை விட விஜய்சி மேடம் வந்தோம்னா இன்னும் கொஞ்சம் படத்துக்கு பப்ளிஷிட்டி நல்லா சொல்கிறேன் வேறு ஒன்றும் இல்லை இங்கே நீங்களே ஓடி போயிருப்பார் ச இப்போ தான் யோசிப்பார் பேங்க்கில் போய் ஒரு வாரம் இருந்து கூப்பிட்டு வந்துருக்கலாமே நெருங்க பயப்படுறார் வேறு ஒன்றும் இல்லை விஜய் சார் விஜய் சார் வந்து நான் வந்து திருப்பாச்சி முப்பட்டுற நேரத்தில் பெரிய பற்றி ஆக்ஷன் மாதிரி மாறிட்டார் அது மாதிரி திருமலை வந்துருச்சு கில்லி வந்துருச்சு பற்றி ஆக்ஷன் மாதிரி மாறிட்டார் நான் ஃபஸ்ட்டு கதை சொல்லும்போது அந்த ஆடுபட்டுற சீன் இருக்குல்ல மாலையை போட்டு தண்ணியில் ஊற்றுவாங்கல்ல அந்த சீனை பற்றி நான் ஃபஸ்ட்டு கதை சொல்லும்போது அந்த அவர் கட்டி வச்சு மாலையை போட்டு தண்ணி ஊற்றுறது விஜய் சார் பெஞ்சி மீன் தான் நான் காமெடியன் அவரை கட்டி வச்சு இது மா மாலையை போட்டு தண்ணியை ஊற்றி என்னெல்லாம் பண்ணலாம் ஃபஸ்ட்டு சொல்லி கதை ஓக்கியாயிடுச்சு அப்புறம் திருப்பி ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டு செகண்ட் டைம் ஷூட்டிங் போக முன்னாடி திருப்பி ஒரு கதை சொல்லிடுவோம் அப்புறம் திரும்ப கதை சொல்கிறேன் அப்பவும் இந்த பெஞ்சமின் மின்னு வச்சு சொல்லிட்டேன் கதை ஃபுல்லாக கேட்டார் ஓகே அப்பிட்டார் நீங்கள் சொன்ன மாதிரியே எடுத்துட்டிங்கன்னா படம் ஹிட்டு அப்படின்னார் ஒரு ஹிக்கு வைப்பாங்கல்ல கதை நல்லாயிருக்குன்னு சொல்ல கதை நல்லா இருக்குது நீங்கள் சொன்ன மாதிரி எடுத்துகிட்டு ஹிட்டு அப்புறம் ஒரு சின்ன உடைய தயக்கத்துடன் கேட்டார் சின்ன சட்டசன் என்ன சார் அப்புடின்னேன் அந்த ஆடு வெட்டுற சீனில் பெஞ்சு மண்லாம் அப்போ பெஞ்சு மண்ணா காமெடி நிற்கதில்லா அதை நானே பண்ண பண்ணிடலாமா அப்படின்னாரு எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு இது இருந்துச்சு பெரிய ஆக்ஷன் ஹீக்கீரோ காமெடி ஒன்பது மக்கள் ரசிப்பாங்க சரி இவர் பெரிய இப்போ ஆக்ஷன் ஹீரோவாக இருக்கார் மாசாக இருக்கார் இப்போ போய் கடுத்து மாலையை போட்டு தண்ணியை ஊற்றி ஆறுவா விட்டுருது அவர் ஒத்துக்குவாரா ஃபர்ஸ்ட்டு அப்படிங்கிற தயக்கத்தில் அவர் பண்ணியிருந்தேன் ஒரு கேட்டும் எனக்கு ஹாப்பியாக போச்சு ஓகே சார் இங்கேனா நல்லாயிருக்கும் சார் அப்படின்ட்டு திருப்பி அந்த அது மட்டும்தான் அப்புறம் பெஞ்சமனை புனாணிக்கு வச்சுட்டு இவரை கட்டி வச்சு மஞ்சத்தெல்லாம் ஊற்றினோம் அத்தா சம்மதம் சொல்லுதாத்தா சொல்லுதாத்தா அப்படின்னு அதனால் ஒரு பெருசாக ஒரு ஆச்சு ஏன்னா ஒரு விஜய் சார் நம்ம இன்னைக்கு பெரிய ஒரு கமர்ஷியல் ஹீரோவாக பார்க்குறோம் ஆனால் அவருக்குள்ளே காமெடி சென்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக விட்டோம் என்னோட என்னோட திருப்பாட்சியம் இருக்கட்டும் சிவகாசியாக இருக்கட்டும் ஃபஸ்ட் ஆஃப் ஃபுல்லாக ஹீமராக தான் கொண்டு போயிருப்போம் செகண்ட் ஹஃப் தான் ஆக்ஷன்லாம் தான் சென்டிமெண்டாக இருக்கும் அப்படி விஜய் சார் வந்து ரொம்ப காமெடியில் பண்ணக்கூடியவர் அதே மாதிரி சூர்யா சார் ஒரு ஹீரோவுக்குள்ளே அந்த காமெடி சென்ஸு இருந்தாலே அவங்க எப்போ நிரந்தர ஹீரோ ஆயிருவாங்க லாங் டைம் ட்ராவல் ஆக முடியும் சும்மா முறைச்சிக்கிட்டு சும்மா அடிச்சுக்கிட்டு லவ் பண்ணிட்டு மட்டும் இருந்தால் அது ஒரு சீசன் அப்படியே முடிச்சுவோம் சூர்யா சார் எங்கன்னா விதா கலைக்கு இருப்பார் அந்த சுறுசுறுப்பு அந்த அந்த டைலாக் டெலிவரி அந்த சாங்கில் சுப்பு அந்த டான்ஸு அப்போ சூர்யா சாருக்குள்ளே இவ்வளோ ஒரு ஹியூமர் இருக்கா நகைச்சுவாக பண்ண முடியுமாங்கிற இது பிதாமனில் அவர் நெருச்சிட்டார் அப்போ முன்னாடி ரஜினி சார் பில்லா காலி ஜி ஜானி யாராச்சிட்டே இருப்பார் அது தில்லு ஒரு படம் கே பார்த்திங்க சார் அதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நகைச்சுவை பண்ணார் அப்புறம் தம்பிக்கு இந்த ஊர் இந்த பாம்பு சீன் இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஃபேமிலி எல்லோரும் பிடிச்ச ஹீரோவாக மாறிடுவாங்க தான் ஒரு கதாநாயகன் காதல் சென்டிமெண்ட் சண்டை தூ சண்டையோடு அந்த அவளுக்கு ஹியூமர் பண்ணுற ஒரு இருந்துச்சுன்னா ஃபேமிலிக்கு பிடிச்ச ஒரு ஹீரோவாக மாறிடுவாங்க கமாஷன் சொல்லவே தேவையில்லை அவர் எல்லாத்துலேயும் பின்னி படர் எடுப்பார் மாதிரி இந்த ஃப்ரெண்ட்ஸ் படம் வடிவில் மட்டும் இல்லை ரமேஷ்கன்னாவும் ஈக்குவல் காமெடி பண்ணவர் நம்ம பேர் கணேஷ் பாவ சொன்னவர் தேவணிக்கு நான் தான் தாலி கட்டணுன்ட்டு அந்த உங்கள் படையை போல் காமெடி இருக்கும் ஆமாம் ரஜினி சொல்லுவார் மாப்பிள்ளை யார் அவர் தான் மாப்பிள்ளை போட்டுக்க சட்டை ஏன் சட்டை வரல அது மாதிரி தேவனுக்கு மாப்பிள்ளை விஜய் தான் தாலி கட்டின நான்ட்டார் கணேஷ் பாபு ஆமாம் ஆமாம் கொஞ்சம் இது போட்டு வைக்கணும் ரொம்ப முக்கியமான இருப்பா அவர் ஓகே கணேஷ் பாபு பிறந்த வாழ்த்துக்கள் ஆமாம் வர கோவா ஃபெஸ்டிவலில் அவர் படம் குறும்படம் இடம்பெறுது அது வாழ்த்துக்கள் ரெண்ட்ஸ் ரீரீலீஸ் இப்போ வந்து உங்களுக்கு படங்கள் ரிலீஸ் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குது புதுப்படம் ரிலீஸ் பண்ணுறதே பெரிய சவாலாக இருக்குது இப்போ ரீ அப்படிங்கும்போது அது அது பெரிய விஷயம் அது எங்கேனா இப்பெல்லாம் படம் ரீரிலீஸ் பண்ணுறதுன்னா அதுக்கான ஒர்த்து இருக்கணும் அதுக்கான ஒருத்தர் இருக்க படத்தை தான் ரிலீஸ் பண்ண முடியும் அதுக்கான ஒருத்து ஃப்ரெண்ட்ஸ் படம் கண்டிப்பாக அந்த ஒருத்து இருக்குது இன்னொன்று இப்போ உள்ள கால சார் சொன்ன மாதிரி ரமேஷ் கந்தா சார் சொன்ன மாதிரி வன்முறை துப்பாக்கி சவுண்டாக இருக்குது இப்போ ஒரு ரிலீஃபாக ஒரு படம் மக்களுக்கு தேவைப்படுது இது வேறு ரெண்டு செய்திகள் வேறு அங்கே குண்டு வடிச்சிட்டாங்க பதினாலு பேர் இறந்துட்டாங்க இப்போ பார்த்தா மெக்காவுக்கு போனதில் நம்ம இந்திய முஸ்லீம்கள் நாற்பத்தொரு நாற்பத்தொரு பேர் நாற்பத்தி ரெண்டு அவங்க அது அந்த செய்தி கேட்டால் அது வகி இந்த மாதிரி நமக்கு இந்த செய்திகள் இது கேட்டு ஒரு இருக்கும்போது சில படங்கள் தான் நம்மளுக்கு தேட்டுக்கணும் ரிலீஃபாக இருக்கணும் அதுக்கு அப்படி ரிலீஃப் தர படம் தான் இந்த ஃப்ரெண்ட்ஸு ரிலீஸப்போ எந்தளவுக்கு வெட்டி அடைஞ்சதோ அதே மாதிரி இந்த ரீலீஸ்லையும் மிகப்பெரிய வெட்டி அடையணும் நன்றி வணக்கம்